ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் cyber குற்றவாளிகளாக இருக்கலாம். தேசிய cyber ஹெல்ப்லைன் எண் 1930 இல் உடனடியாக அவர்களை புகாரளிக்கவும்.
இப்போ நீங்க கேட்ட இந்த எச்சரிக்கை குரல் நீங்க யாருக்காவது கால் பண்ணும்போது உங்களுக்கும் வருதா? இது மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுக்குற எச்சரிக்கை. இதை அவங்க கொடுக்கறதுக்கான கட்டாயம் ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, சமீபத்துல இந்தியாவோட cyber scams ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, 2000 கோடி ரூபாய்க்கு மேல இந்தியர்கள் இந்த scams மூலமா பணத்தை இழந்திருக்காங்க. இந்த scams எப்படிலாம் நடக்குது, அதுல இருந்து நம்ம எப்படி தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது decode நிகழ்ச்சி, நான் உங்கள் வெங்கடேஷ். முக்கியமா 10 ஸ்கேம்ஸை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் இந்த 10 scams அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட எல்லோருமே ஏதோ ஒரு இடத்துல இந்த 10 ஸ்கேம்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். பெரும்பாலும் இது வந்து தொலைபேசி அழைப்பு மூலமாக, வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாக, வாட்ஸ்அப் மெசேஜஸ் மூலமாக, SMS மூலமாக தான் இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் நம்மளை வந்து அணுகுறாங்க. அது என்ன மாதிரியான scams, அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல ட்ராயில இருந்து நாங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டர் வாய்ஸ் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃபோன்ல வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் வந்து தெரியுது, ரொம்ப அதிகமாக யூஸ் பண்றீங்க, அதனால சஸ்பெக்டின் அடிப்படையில உங்களுடைய இந்த மொபைல் நம்பரை இன்னும் 2 மணி நேரத்துல நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லை நீங்க வந்து சரியா தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னீங்கன்னா உடனடியாக அந்த ஏதாவது ஒரு நம்பரை கிளிக் பண்ணுங்க, இந்த டீட்டெயில்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை நம்ம உண்மையை நம்பி அதை ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம அந்த ட்ராப்ல போய் மாட்டிக்குவோம். என்னன்னா, இந்த கால் முதல்ல வரும்போது ரொம்ப நம்பகத்தன்மையா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து உண்மையா தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா ட்ராய் அப்படிங்கிற வார்த்தை. ஆனா உண்மை என்னன்னா, ட்ராய் வந்து எப்பயுமே உங்களுடைய ஆக்டிவிட்டியை ட்ராக் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்களுடைய ஆக்டிவிட்டியில சஸ்பீஷியஸா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை தொடர்பு கொள்ளவே மாட்டாங்க. ட்ராய் அப்படிங்கிறது Telecom Regulatory Authority of India. அவங்க வந்து இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள எப்படி எப்படிலாம் இருக்கு, ப்ரைசிங் எப்படி இருக்கு, காம்படிஷன் எப்படி இருக்கு, அந்த விஷயங்களை தான் வாட்ச் பண்ணுவாங்களே தவிர இந்த அளவுக்கு இண்டிவிஜுவல்ஸ் யாருமே அவங்க ட்ராக் பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஏதாவது பண்ணணும் அப்படின்னம்னா டெலிஃபோன் கம்பெனிஸ்ல இருந்து தான் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களுடைய சிம் ஆக்டிவிட்டிஸை பத்தி வந்து கேட்க வாய்ப்பு இருக்கே தவிர ட்ராய் ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கால் வந்துச்சுன்னா உடனடியாக கட் பண்ணிருங்க. அடுத்த முக்கியமான ஸ்கேம் டிஜிட்டல் அரெஸ்ட். உங்களுக்கு ஒரு கால் வரும், உங்க பேர்ல ஒரு கொரியர் வந்து இந்தோனேஷியாவுக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த கொரியரை நாங்கள் வந்து சோதனை பண்ணதுல அதுக்குள்ள ஆயுதங்கள், ட்ரக்ஸ் எல்லாம் வந்து இருக்கு, ஏன் இதை அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட விசாரணை நடத்துற மாதிரி சுங்கத்துறை அதிகாரிகளோ இல்ல போலீஸ் அதிகாரிகளோ பேசுற மாதிரிலாம் வந்து அவங்க பேசுவாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நாங்க எந்த மாதிரி எந்த விதமான கொரியரும் அனுப்பலையே அப்படின்னு சொல்லுவோம். இல்ல நீங்க அனுப்பலனாலும் உங்க பேரை போட்டு தான் வந்திருக்கு, உங்க ஆதார் நம்பர், பேன் நம்பர்லாம் இருக்கு அதுல அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. அந்த மிரட்டலுக்கு அஞ்சுறவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது என்ன புதுசா இருக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நேர்ல போய் அரெஸ்ட் பண்றது வேற, டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிறது போன்லயே உங்களை அரெஸ்ட் பண்ணி ஒரே இடத்துல உட்கார வைக்கிறது.
எவ்வளவு நேரம் அப்படி உட்கார வைப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். எவ்வளவு நேரம் கிடையாது, எத்தனை நாட்கள்னு கேளுங்க. சில பேர் 7 நாட்கள் 10 நாட்கள் எல்லாம் அப்படி உட்காந்துருக்காங்க. ஒரு மாசம் 2 மாசம்லாம் இந்த டிஜிட்டல் அரெஸ்டுக்குள்ள சிக்கி பணத்தை இழந்தவங்கலாம் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனடியா இப்போ சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுவாங்க. அங்க ஒருத்தர் உண்மையாவே சுங்கத்துறை அதிகாரி மாதிரி வந்து ட்ரெஸ் போட்டுட்டு உட்காந்துருப்பாரு. அவர் வந்து நீங்க இந்த மாதிரிலாம் அனுப்பியிருக்கீங்க, உங்க மேல இந்த குற்றச்சாட்டுலாம் இருக்கு, உடனடியா கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ண வராங்களா அப்படின்னு சொல்லி பயந்துட்டாங்க அப்படின்னோம்னா அந்த பயத்தை இவங்க வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடனடியா அடுத்த வீடியோ கால் ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட வர மாதிரி வரும். அங்க வந்து ஐபிஎஸ்க்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. பின்னாடி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா லோகோலாம் இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு உங்க மேல இந்தந்த குற்றச்சாட்டுலாம் இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கன்செஷன் தரோம் அப்படிங்கிற பேர்ல அந்த போலீஸ் ட்ரெஸ் போட்டவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வந்து ஸ்டேஷனுக்கு வர வேணாம், ஆனா வீட்டுல டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருக்கணும், அதாவது 24 மணி நேரமும் எங்க கண்காணிப்புலயே நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ 24 மணி நேரமும் இந்த கண்காணிப்புலயே இருக்கணும்னா மற்ற விஷயங்கள்லாம் செய்யணும் இல்லையா? மற்ற எல்லா விஷயத்தையும் ஓரங்கட்டுங்க. உங்க ஆஃபீஸுக்கு நீங்க போகணும்னா ஆஃபீஸில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போடுங்க. தெரிஞ்சவங்க யார் கால் பண்ணாலும் இப்படி ஒரு டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க கிட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டிடுறாங்க. சரி, அப்படிலாம் மிரட்டினாலும் இவங்க ஏன் அதுக்கு ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? அதுதான் நான் சொன்ன மாதிரி அந்த பதற்றம், அந்த பயம், அதை இவங்க வந்து சரியா அறுவடை பண்ணிட்டு 24 மணி நேரமும் அவங்களை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி இவங்க வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண அந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருக்கவங்க ஒரு கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அந்த நேரமா பார்த்து நீங்க உங்களுடைய ஜாமீன்ல வெளியே வரணும் அப்படின்னம்னா நான் ஒரு அக்கௌண்ட்டை வந்து அனுப்புறேன், அந்த அக்கௌண்ட்டுக்கு இவ்வளவு பணத்தை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி பணம் வாங்குவாங்க. இவங்க அந்த பணத்தெல்லாம் அனுப்பி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க திரும்பி கூப்பிடுவோம்னு சொல்லி கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது 2-3 நாட்களுக்கு அந்த காலே வராது. சரி, கால் வரல, நம்ம ஒரு வழியா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், நம்ம வந்து ஏமாத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நிறைய பேர் இப்படி ஏமாந்தவங்க படிச்சவங்களா இருந்திருக்காங்க, டாக்டர்ஸ் கூட இதுல ஏமாந்துருக்காங்க. அவங்க அதுக்கப்புறமா கூகுள்ல போய் இதை பத்திலாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தாங்கள் ஏமாத்தப்பட்டது உணர்ந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த கொரியர் வந்திருக்கு அப்படின்னு மட்டும் கால் வராது. உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பையனோ ஒரு இளைஞரோ இல்ல யாரோ ஒருத்தரோ ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டாரு, இல்ல ஒரு ட்ரக்ஸை வந்து பயன்படுத்தி மாட்டிக்கிட்டாரு, அவர் மேல நாங்க நடவடிக்கை எடுக்கணும், இல்ல நடவடிக்கை எடுக்காம தடுக்கணும் அப்படின்னோம்னா உடனடியாக அந்த அக்கௌண்ட்டுக்கு ஜாமீன் பணமா 1 லட்சம் போடுங்க அப்படின்ற மாதிரி பணம் கேட்பாங்க. ஸோ இந்த வகையில தான் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இது வந்து ரொம்ப தீவிரமா இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனையா இருக்கு. இதுலயே பெரிய அளவிலான அமௌண்ட் வந்து மக்கள் இழந்திருக்காங்க அப்படிங்கிற புகார்கள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி வீடியோ கால்ஸ் இல்ல இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் உங்களுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க முதல்ல மனசுல நினைச்சுக்க வேண்டியது, எந்த காலத்திலையும் போலீஸ் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, ஆன்லைன்ல விசாரிக்கவே மாட்டாங்க. அவங்க நேரடியா வந்து விசாரிப்பாங்களா, இல்லாட்டி உங்களை நேர்ல வர வச்சு விசாரிப்பாங்க.
அதனால எக்காரணம் கொண்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கால் வந்துச்சுன்னா நீங்க பயப்படாம அந்த போனை கட் பண்ணிட்டு உடனடியா cyber கிரைமுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ஒருவேளை உங்க குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருச்சு, அவர் ட்ரக் யூஸ் பண்ணாரு, எங்க கஸ்டடியில தான் இருக்காரு, உடனடியாக பணம் அனுப்புனீங்கன்னா தான் அவங்கள வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் வந்துச்சுன்னா நீங்க பண்ண வேண்டியது முதல்ல உங்க குடும்ப உறுப்பினருக்கு கால் பண்ணி அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணணும். அப்படி வெரிஃபை பண்ணீங்கனாலே அது உண்மையான காலா இல்லை பொய்யான காலா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த வகையிலையும் இந்த டிஜிட்டல் scams வந்து நம்ம தவிர்க்க முடியும். கொரோனா பீரியடுக்கு அப்புறமா பலரும் இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதை வந்து அதிகரிச்சிருக்காங்க. குறிப்பா இளைஞர்கள் அவங்களையெல்லாம் டார்கெட் பண்ணி ஒரு புது ஸ்கேம் வந்து சுத்திட்டு இருக்கு. நாங்க ஹை ரிட்டர்ன்ஸ் தரோம், நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுங்க, அதை விட நாங்க பல மடங்கு ப்ராஃபிட் அவங்களுக்கு எடுத்து தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய சோசியல் மீடியால மெசேஜஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மெசேஜஸை நம்பி போறது பெரிய ஒரு ஸ்கேம்ல போய் சிக்கிறதுக்கு வழிவகுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற அளவுக்கு அன்ரியலான ஹை ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அப்படியே கிடைச்சாலும் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டு அதை எடுத்து ஷேர் மார்க்கெட்ல போட்டு அதுல இருந்து வர ப்ராஃபிட்டை உங்களுக்கு பிரிச்சு தரேன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த ஷேர் மார்க்கெட்ல போட்ட பணம் அப்படிங்கிறது போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் திரும்பி வரவே வராது. இப்படி ஏகப்பட்ட scams இந்த ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடா அதிகமா நாங்க லாபம் தரோம் அப்படிங்கிறத வச்சு வரும். பங்குச்சந்தை சார்ந்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஹைலி ஒலட்டைலான ஒரு விஷயம், அதுல வந்து ரிஸ்க் அதிகம், அதனால யாரை நம்பியுமே நீங்க வந்து போடாதீங்க. நல்லா ரிசர்ச் பண்ணி செபி சர்டிஃபைடு முதலீட்டு ஆலோசகர்களுடைய ஆலோசனை பெற்று நீங்க முதலீடு பண்றது மட்டும்தான் நல்லது. மற்றபடி இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல வர மெசேஜஸை நம்பி தயவு செய்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப பெரிய ரிஸ்க்ல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான சைபர் ஸ்கேம் அலர்ட்டா நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்த முக்கியமான டிஜிட்டல் scams என்ன அப்படின்னோம்னா, நீங்க ஒரு வீடியோவுக்கு போய் லைக் பண்ணுங்க, இல்ல இந்த கம்பெனியோட இதுக்கு போய் ரிவ்யூ பண்ணுங்க, இதுக்கு வந்து ஒரு ரிவ்யூக்கு நாங்க 1 ரூபா தரோம், இல்ல சில ரிவ்யூக்கு ஒரு ரிவ்யூக்கு நாங்க 50 ரூபா தரோம் அப்படின்லாம் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி டெலிகிராம் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு நிறைய மெசேஜஸ் வரதை நீங்க பார்த்துருக்கலாம். அவங்க சொல்றதை கேட்டு நீங்களும் போய் ரிவ்யூ பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது கரெக்டா போய்கிட்டு இருக்குமா தான் இருக்கும். நீங்க ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண அது எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்களும் உங்க அக்கௌண்ட்ல வந்து பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிட்டே இருக்கு, இவ்வளவு பணம் உங்க அக்கௌண்ட்ல சேர்ந்துகிட்டே இருக்கு, இது குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அதை வந்து வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல ஒரு பல்கான அமௌண்ட் உங்களுடைய பேர்ல வந்து அவங்க சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்க எடுக்கணும்னா நீங்க ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் அனுப்பி அதுல ஒரு அமௌண்ட்டை பே பண்ண சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்களும் அந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது கட் ஆயிரும். அப்புறம் தான் உங்களுக்கு புரியும் அந்த அமௌண்ட்டை நம்ம கிட்ட இருந்து ஸ்கேம் பண்ணி கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. இதையெல்லாம் வந்து ஈஸி மணி அப்படிங்கிற ஸ்கேம்குள்ள கொண்டு வராங்க. நமக்கு எப்பயுமே வந்து அடிஷ்னல் ரெவன்யூ, பணம் எக்ஸ்ட்ரா கிடைச்சதுன்னா நல்லது தானே, சும்மா போனை ஸ்க்ரோல் பண்ற நேரத்துல சும்மா ஒரு வீடியோல லைக் பண்ண போறோம், ஒரு ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்ற அடிப்படையில நிறைய பேர் வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனா அப்படி எந்த விதமான பணமும் நமக்கு ஈஸியா கிடைச்சிடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற கால யதார்த்தம். அப்படி ஈஸியான ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னோம்னா கண்டிப்பா நம்ம அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறத ஆராயாம அதை நம்ம செய்யவே கூடாது. எந்த விதமான பணத்தையும் நமக்கு தெரியாதவங்களுக்கு அனுப்பவே கூடாது. அதே மாதிரி எஸ்எம்எஸ்எஸ்ல முக்கியமான மெசேஜஸ் என்ன வரும்னா, உங்க பேர்ல லாட்ரி விழுந்திருக்கு, இத்தனை லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க அந்த பணத்தை எடுக்கணும்னா நாங்க அனுப்புற இந்த லிங்க்குக்கு ஒரு செக்யூரிட்டி டெபாசிட்டை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெசேஜஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஆசையை தூண்டுறது. நமக்கு வந்து இவ்வளோ பணமா, லாட்ரியில வந்து அவ்வளோ கோடி விழுந்துச்சு அப்படின்னு செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல நம்ம மெசேஜுக்கே எப்படி ஒண்ணு விழுகுது, இதையே நம்ம சும்மா விடணும்னு சொல்லிட்டு விவரம் தெரியாத நிறைய பேர் அதை கிளிக் பண்ணி அந்த அமௌண்ட்டையும் வந்து பே பண்ணிடுறாங்க. அதனாலையும் அவங்களுடைய பணம் பறி போகுது. சில நேரங்கள்ல இந்த மாதிரியான லாட்ரி விழுந்துருச்சுன்னு சொல்லி வர லிங்க்ஸ்ல உங்களுடைய ஃபோன் ஹேக் பண்றதுக்கான விஷயங்களும் அடங்கியிருக்கலாம். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ஃபோன் அவங்க ஹேக் பண்றதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான தெரியாத லிங்க்ஸை, உங்களுடைய ஆசையை தோன்ற விதமா வர லிங்க்ஸை தயவு செய்து நம்ம கிளிக் பண்ணவே கூடாது. சில நேரம் வினோதமான அழைப்புகள்லாம் வரும். சார், உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் வந்து தெரியாம அமௌண்ட் அனுப்பிட்டோம், அதை வந்து திரும்பி அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் போய் மெசேஜஸ்ல செக் பண்ணி பார்ப்போம். அப்போ வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் மாதிரியே ஒரு மெசேஜ் அப்படியே வந்திருக்கும். அதாவது உங்க அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு XXX அப்படின்னு போட்டு இந்த அக்கௌண்ட் நம்பர்லேருந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு வரும். நம்ம எப்பயுமே பேங்க்கினுடைய டிரான்சாக்ஷன் மெசேஜஸை ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஜிபே போய் ஒரு கடையில் டீ குடிச்சா கூட ஜிபே பண்ணுறோம், அது உடனே டிரான்சாக்ஷன் மெசேஜஸாக வரும். இப்படி நிறைய மெசேஜஸ் வந்ததுனால அந்த மெசேஜில் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க மாட்டோம். அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் நம்ம வந்து கவனிப்போம். அந்த உளவியலை இவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டு அப்படி ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. அதில் உங்களுக்கு நான் ஒரு 5000 உங்களுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னா அந்த 5000 மட்டும்தான் உங்க கண்ணுக்கு படும். ஸோ அந்த 5000 அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு சரி நம்ம திரும்பி அனுப்பிடலாம்னு சொல்லி அவங்க சொல்கிற நம்பருக்கோ அவங்க சொல்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கோ நம்ம அக்கௌண்ட்ல வந்து பணத்தை அனுப்பிடுவோம். இப்படி நம்மளுடைய அறியாமை இக்னோரன்ஸால பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் சைபர் ஸ்கேம் உலகத்துல வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரொம்ப கவனிப்பா இருந்தா மட்டும்தான் இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். அடுத்தது பேங்க்ஸ்ல இருந்து வர மாதிரியான ஃபேக் கால்ஸ். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய கேஒய்சி டீடைல்ஸை கொடுங்க, அது அப்டேட் ஆகாம இருக்கு, அப்டேட் ஆச்சுன்னா தான் உங்க அக்கௌண்ட்டை வந்து யூஸ் பண்ண முடியும், இல்லாட்டி அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், இல்லை ஃபைன் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லி உங்களுடைய கேஒய்சி டீடைல்ஸ், அதாவது Aadhaar, phone number, address, PAN number போன்ற விஷயங்கள் எல்லாம் கேட்பாங்க. ஸோ இது ஒரு வகையில டேட்டா தெஃப்ட்டுக்கு வழி வகுக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆதார் நம்பர் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உடனடியாக அவங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்கான அந்த முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. ஆதார் நம்பரை தொடர்ந்து ஓடிபி வரும், அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஓடிபியை நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆன நேரத்துல உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்து உருவப்பட்டு விடும். ஸோ இது ஒரு வகையானது. இந்த பேங்க்லேயே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அதிக லோன் தரோம், உங்களுடைய ஸ்டேட் பேங்க் டெபிட் கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிருச்சு, அந்த கார்டினுடைய வேலிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை புது கார்டு வேணும்னா அந்த கார்டினுடைய நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய டெபிட் கார்டு நம்பரை கேட்பாங்க, உங்க அக்கௌண்ட் நம்பரை கேட்பாங்க. அடுத்ததாக ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியும் கேட்பாங்க. ஸோ நீ அதை கொடுத்துட்டீங்கன்னா உடனடியாக உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை வந்து எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான பேங்க் ஃப்ராட்ஸுமே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். ஏன்னா பேங்க்ஸ் எப்பயுமே கால் பண்ணி உங்ககிட்ட ஓடிபியோ ஆதாரோ பேனோ இந்த மாதிரியான எந்த சென்சிட்டிவான டீட்டெயில்ஸையும் கேட்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க ஃபார்ம்ல ஃபில் பண்ணி இல்லை அவங்களுடைய பர்டிகுலர் ஆப்ஸ்ல வந்து நீங்க போய் இந்த கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் தவிர மொபைல் மூலமா யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுங்க. அடுத்ததா டாக்ஸ் ரீஃபண்ட்ஸ். பலர் வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ற இந்த ஸ்லாப்ல இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டாக்ஸ் ஃபைலிங் பண்ணி அது மூலமா ரிபேட் வாங்குறது எப்படின்றத பத்தின விவரம் இல்லாம இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு கால் போகும். இல்ல அவங்க இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்லேயே இல்லாமலும் இருக்கலாம். அவங்களுக்கு இல்லை நீங்க வந்து இனிமேல் டேக்ஸ் கட்ட வேண்டி வரும், அதை கட்டுறதை தவிர்க்கணும்னா வந்து நாங்கள் சொல்ற சில விஷயங்கள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் பண்ணுங்க, அதை மொத்தமாக சேர்த்து நாங்கள் வந்து நீங்கள் தான்றதை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அந்த பணத்தை திரும்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. இதில் ஒன்று டேட்டாவும் போகுது, உங்களுடைய ஆதார் பேன் போன்ற டீட்டெயில்ஸ் போகும். இன்னொன்று பணம் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. யாருமே வாலண்டியரா வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸை நாங்கள் திரும்பி எடுத்து தரோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள நேரில் பார்க்காம அன்லஸ் அதர்வைஸ் அவங்கள ஒரு ஆடிட்டராகவோ இல்லை சர்டிஃபைடு இந்த டேக்ஸ் தொடர்பான ஃபைலர்ஸாகவோ இருந்தால் மட்டுமே கொடுங்க. மற்றபடி ஃபோனில் அழைப்பு வருது அப்படிங்கிறத ஒரு காரணத்தை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து இந்த மூவ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஸ்கேம்ஸ்டர்ஸ் கிட்ட மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம என்னதான் செக்யூர்டா என்னதான் ப்ரைவசியா நம்மளுடைய அன்றாடம் டிஜிட்டல் பயன்பாடுகளை யூஸ் பண்ணாலும் சரி, நம்மளுடைய டேட்டா அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில லீக் ஆகிட்டே தான் இருக்கு. அதன் மூலமா யாரோ ஒருத்தர் லாபம் சம்பாதிச்சுட்டே தான் இருக்காங்க. இந்த ரியாலிட்டியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். உதாரணத்துக்கு நீங்க ஏதாவது பொருள் வாங்குறீங்க, ஒரு கிரெடிட் கார்டு பயன்படுத்துறீங்க, இல்லை வேற ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னோம்னா அந்த கிரெடிட் கார்டு நிறுவனம் மூலமாகவோ இல்லை நீங்க பொருள் வாங்கின நிறுவனம் மூலமாகவோ உங்களுடைய டேட்டா ஏதோ ஒரு வகையில கசிய ஆரம்பிக்கும். அப்படி கசிஞ்சிச்சுன்னா நிறைய ஸ்கேமர்ஸ் அதன் பயன்படுத்திட்டு உங்ககிட்ட வந்து ஸ்கேம் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஒரு கார் வாங்கியிருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த கார் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற தகவல் அந்த ஸ்கேம்ஸ்டர்ஸுக்கு கிடைச்சிருச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி, சார் நீங்க சமீபத்துல இந்த கார் வாங்குனீங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா நம்ம கார் வாங்கணுமே, அப்போ வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் கால் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம். நீங்க கார் வாங்குனீங்கல்ல, அந்த கார் கம்பெனியோட நாங்களும் வந்து டைப் பண்ணியிருக்கோம், நாங்க ஒரு டூரிஸ்ட் கம்பெனி, உங்களுக்கு ஒரு ஃப்ரீ வேர்ல்டு டூர் கூட்டு போலான்னு இருக்கோம், செலக்டடா ஒரு 5 பேருக்கு தான் வந்து நாங்க இதை கொடுக்குறோம், அது நீங்க ஒரு செலக்ட் ஆயிருக்கீங்க, நீங்க நேர்ல வந்து அதுக்கான கிஃப்ட் கூப்பனை வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் நேர்ல அதை நம்பி போனோம் அப்படின்னோம்னா அங்க என்ன வேணா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அந்த கார் கம்பெனி உண்மையாவே உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் தரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க உங்களை கார் ஷோரூமுக்கு தான் கூப்பிடுவாங்களே தவிர தெரியாத ஒரு இடத்துக்கு கூப்பிடவே மாட்டாங்க. அப்படியே ஏதாவது டிஸ்கவுண்ட்டோ கிஃப்டோ கொடுக்கணும்னாலும் கார் வாங்குறதுக்கு முன்னாடியே இல்லை கார் வாங்குற அன்னைக்கே அதை வந்து கொடுத்துருவாங்களே தவிர பின்னாடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. அதனால நீங்க ஏதாவது ஒருவேளை அந்த மாதிரி கால் வந்துச்சு அப்படின்னோம்னா உடனடியாக நீங்க கார் வாங்கின ஷோரூமுக்கோ இல்லை கார் சேல் பண்ண அந்த டீலர்ஸ்க்கோ செல்லர்ஸ்க்கோ நீங்க கால் பண்ணி இந்த மாதிரி ஒன்று வந்துச்சு, இது உண்மையா, நீங்க எதுவும் டைஅப்ல இருக்கீங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை பத்தி என்ன முடிவெடுக்கலாம்ன்றது யோசிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த scams எல்லாம் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில தான் இருக்கும். ஒன்று ஆசை, இன்னொன்று பயம். இந்த ரெண்டு விஷயத்தையும் தூண்டி விடுறதன் மூலமாக தான் மக்களை ஈஸியாக இவங்க ட்ராப் பண்றாங்க. இந்த ரெண்டுத்துலேயும் நம்ம விழாம எமோஷ்னலி நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னம்னா இந்த ட்ராப்ல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்போ நான் சொன்ன இந்த ஸ்கேம்ஸ்ல ஏதோ ஒன்று நீங்களும் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக அந்த ஃபோனை கட் பண்ணிடுங்க. அந்த ஃபோன் நம்பர் போன்ற டீட்டெயில்ஸை சேகரித்து வச்சுக்கிட்டு அதை 1930 அப்படின்னு சொல்லப்படுற இந்த cyber கிரைம்னுடைய ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை ரேஸ் பண்ணுங்க. 1930 அது முடியல அப்படின்னோம்னா உடனடியாக காவல்துறை 100க்கு அவங்களுக்கு கால் பண்ணலாம். இல்லை 108 கால் பண்ணா கூட சில நேரம் இந்த எமர்ஜென்சி கால்ஸை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து வாங்கிக்குவாங்க. ஸோ இந்த விஷயத்த உங்களுடைய நண்பர்கள், குறிப்பாக உங்க வீட்டில் இருக்கிற எல்டர்ஸுக்கு வந்து இதை கொண்டு போய் சேருங்க. முதியவர்களுக்கு வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவங்க கையில தான் இந்த புது டெக்னாலஜி வந்து போய் சேர்ந்துருக்கு. அவங்க பெரிய அளவுல விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறதுனால இதுல மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ அவங்ககிட்டயும் இதை எடுத்து சொல்லி குடும்பமா நம்ம ஒரு அவேர்னஸா இருந்தோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்ல இருந்து நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம். இது போல பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு நம்ம decode நிகழ்ச்சியில கொடுத்துட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.